முன்னுக்கு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்ர் சஹாபாக்களுடைய இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்துல இல்லை, முன்னுக்கு போவோம் வாங்க. எல்லாருமா முன்ன போய் நில்லுங்கம்மா. அங்கே போய் நில்லுங்க, சலான் சொல்லி தரேன், போய் நில்லுங்க. எல்லாரும் முன்ன போய் நில்லுங்க, முன்ன போய் நில்லுங்க. எல்லாம் இப்படி வந்து நில்லுங்க, வரிசையா வந்து நில்லுங்க, நில்லுங்க, சலான் சொல்லி தரேன் இன்ஷா அல்லாஹ். போய் நில்லுங்க, துவாக்கணும். அங்கே போய் அங்கே பார்த்து துவாக்கணும் இன்ஷா அல்லாஹ். போங்க.
இருக்கிற மீசங்கட்டினா ஓடு.
ம் ம் ஷஹாபாக்களுடைய தியாகங்களை உணருங்க, சிந்திச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் தாரல் கௌமில் மூமினீன் இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன் நஸ்ஸல் லனா வலக்குமுல் ஆஃபியா. இந்த மையவாடியில் அடக்கப்பட்டிருக்கும் சகோதர சஹாபாக்களே, தோழர்களே, நீங்கள் முந்திவிட்டீர்கள், நாங்களும் வந்து சேர இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹல் பத்ரு சஹாபாக்களே, நீங்கள் போரிட்டு இந்த மையவாடியில் அடக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்ட நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
அருமை தோழர்களே, அருமை சஹாபாக்களே, நீங்கள் முந்தி விட்டீர்கள், நாங்களும் வந்து சேர இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் கபரையும் வெளிச்சமாக்குவாயாக. சஹ தோழர்களே, அருமை சஹாபாக்களே, ரசூலுல்லாஹ்வுடைய நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய உயிரை இந்த இஸ்லாத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறீர்கள். உங்கள் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையையும் சிறப்பாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஹாஜிகளே, மோத்தமீர்களே, புனிதமான இந்த சஹாபாக்கள் இந்த இடத்திலே தங்களுடைய உயிர்களை துச்சமாக கருதி அவர்கள் போரிட்டு இந்த களத்திலே அவர்கள் வெற்றியிட்டிருக்கின்றார்கள். சில சஹாபாக்கள் வஃபாத்தாயிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் அன்று தங்களுடைய உயிரை துச்சமாக கருதி தன்னுடைய உடைமைகளை இழந்து தன்னுடைய குடும்பத்தவர்களை தூரமாக்கி இந்த யுத்தத்திலே கலந்து அவர்கள் இந்த யுத்தத்திலே போராடினார்கள் என்றால் எதற்காக போராடினார்கள்? இந்த இஸ்லாம் எழுச்சி பெற வேண்டும், இஸ்லாத்திலே மக்கள் உயிரோட்டமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக போரிட்டார்கள். அதனாலதான் சஹாபாக்கள் சொன்னார்கள், அஸ்ஸஹாபி கன்னுஜூம் இக்கு ததைத்தும் இஹ்ததைத்தும். சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள் வழி தவற மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் பெருமானாரோடு ரொம்ப நேசமாக இருந்தார்கள், ரொம்ப அன்பாக இருந்தார்கள். பெருமானார் எதை சொன்னாலும் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினத்து மண்ணுக்கு வந்தவுடனே மதினாவாசிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக எங்கள் உயிரை அர்ப்பணிக்கின்றோம், எங்களுடைய உடைமைகளை இழக்கின்றோம், எங்களுடைய தோட்டந்துறவுகளை இழக்கின்றோம். ஆனால் நாயகமே, நீங்கள் மக்கா வெற்றி அடைந்தால் அங்கே போயிடக்கூடாது, எங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்றார்கள். நபியுல்லாஹ் சொன்னார்கள், நான் இங்கே இருப்பேன் என்று சொன்னார்கள். அப்ப உங்களோடு இருப்பேன் என்று சொன்னார்கள். காரணம், அந்த சஹாபாக்கள் பெருமானார் மீது கொண்ட பாசம், பெருமானார் மீது கொண்ட நேசம் அதைத்தான் சொல்லி மெல்லிருக்கின்றது. அது மட்டுமல்ல தோழர்களே, மக்காவிலிருந்து வந்தவர்களை முஹாஜிரின் என்றார்கள், மதினாவில் இருப்பவர்களை அன்சாரிகள் என்றார்கள். காரணம், மக்காவில் வந்த அந்த தோழர்களுக்கு இந்த மதினத்து வாசிகளில் இருந்த இந்த அன்சாரிகள் தங்களுடைய குடும்பத்திலிருந்து மனைவியை தலாக் சொல்லி இத்தா இருத்தாட்டி அதன் பிறகு கல்யாணம் முடிச்சு கொடுத்தார்கள் என்றால், தங்களுடைய தோட்டத்திலே தொழிலாளி அமைச்சார்கள் என்றால், தங்களுடைய வியாபாரத்தில் பங்காளியாக்கி கொண்டார்கள் என்றால், பெருமானார் மீது கொண்ட நேசம் தான் இவ்வளவையும் செய்ய துடித்தது. அது மட்டுமில்லை சகோதரர்களே, அந்த சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த இஸ்லாத்திற்கு அர்ப்பணித்தார்கள். உண்ணுவது, உறங்குவது, உடுப்பது எல்லாமே இஸ்லாமிய வழிமுறையாக இருந்தது. இஸ்லாத்திற்காக மட்டும் தன் தங்கள் அனைவர்களையும் அர்ப்பணித்தார்கள், தியாகங்கள் செய்தார்கள். தொழுகை இருக்குமா, அந்த இபாதத்தை கூட ரூஹானியத்தை அமைத்துக் கொண்டார்கள். அதில் ஒரு சக்கீனத்து, ஒரு அமைதி ஏற்படுத்திக் கொண்டார்கள். நோன்பா, ஹஜ்ஜா, சதக்காவா, ஜக்காத்தா, எல்லாமே பெருமானார் எதை சொன்னார்களோ அதைத்தான் செய்தார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் அதற்கு மாற்றமாக நடந்தது கிடையாது. மனைவியுடன் சேர்ந்து வாழ்வதா, பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழ்வதா, நண்பர்களோடு வாழ்வதா, உறவினரோடு வாழ்வதா, குடும்பத்தோடு வாழ்வதா, எந்த உறவாக இருந்தாலும் அது பெருமானார் காட்டி தந்த வழிமுறையாகத்தான் இருந்தது. அரசியலா, தலைமைத்துவமா, ஆட்சியா, அதிகாரமா, அனைத்தும் இஸ்லாத்திலே பெருமானார் காட்டி தந்த வழிமுறை பிரகாரம் தான் நடந்தது. ஆனால் இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை வழிமுறை என்று வாய் கிழிய கத்துகிறோம். ஆனால் எங்களிடத்தில் பெருமானாருடைய நடைமுறை இல்லை, பெருமானாருடைய சொல்லி தந்த வாழ்க்கை வழிமுறைகள் இல்லை. இறைவன் எப்படி இறைவன் எப்படி வணங்க வேண்டும், இறை அன்பை எவ்வாறு பெற வேண்டும், இறையச்சத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், பெருமானாருடைய பெருமானார் எப்படி காட்டி தந்தார்களோ அந்த வழிமுறை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், இது எதுவுமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாமே ஏற்றத்துக்கு மாற்றமாக இருக்கின்றது. தொழிலிலும் தவறு, வாழ்க்கையிலும் தவறு, நடைமுறையிலும் தவறு, அரசியலிலும் தவறு, அதிகாரமும் தவறு, ஆட்சியும் தவறு, நிர்வாக தவறு, இவ்வாறு எல்லாமே தவறாகத்தான் நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தோழர்கள் சஹாபாக்கள் எந்த விடயத்தை செய்தாலும் அதை சிறப்பாக செய்தார்கள். எல்லா விடயத்தையும் கவனமாக நடத்தி கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய உம்மாவுடைய மடியிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கேட்டு கேட்டு பாடமாக்கி அந்த அடிப்படையில தான் வாழ்ந்தோமே தவிர, அல்ல மதரசாக்களில் கலிமாவை கேட்டு வாழ்ந்தோமே தவிர, பாடசாலைகளை கேட்டோம், நண்பர்களிடத்தில் கேட்டோம், அந்த கலிமாவை கேட்டு இஸ்லாம் எப்படி இருக்கிறோம் என்று வாய் வழியை கேட்டு நாங்கள் இஸ்லாத்துக்குள்ள இருப்பதனால் இஸ்லாத்துடைய நல்பண்புகள், இஸ்லாமிய நடைமுறைகள், இஸ்லாமிய ஒழுக்கங்கள், இஸ்லாமிய விழுமியங்கள் எங்களுக்கு சரியாக விளங்குதில்லை. ஆனால் பிற மக்கள் இஸ்லாத்தை பற்றி படிக்கிறாங்க, அறிகிறாங்க, ஆராய்ச்சி செய்கிறாங்க, அதன் அடிப்படை இஸ்லாத்துக்குள்ள வாராங்க, வெற்றி பெறுகிறாங்க. இஸ்லாமிய அடிப்படையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்றோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்படியானவர்கள் இஸ்லாத்தை மதிக்கிறார்கள், இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துகிறார்கள், இஸ்லாத்தை கௌரவிக்கிறார்கள், இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறை பிரகாரம் நடக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்மை போன்ற இஸ்லாமியருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அடுத்தவர்கள் பார்த்தால் இஸ்லாத்துக்குள் வரமாட்டார்கள். இஸ்லாத்தை படித்தால் தான் அந்த இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறை அவர்களுக்கு விளங்குகிறது. அப்படி வந்தவர்கள் இஸ்லாத்தை சரியாக மதிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இன்றைக்கு அப்துல்லா என்கிறோம், அகமது என்கிறோம், பாத்திமா என்கிறோம், ஆயிஷா என்கிறோம், இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் காட்டி தந்த வாழ்க்கை வழிமுறை எங்கே இருக்கிறது? வட்டி வாங்குறதுல நாம் தான் முன்னுரிமை, தவறு செய்கிறத்திலே நாம தான் முன்னுதாரணம். மது, மாது, கொலை, கொள்ளை, அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவது, அடுத்தவனுக்கு அநீதி இழைப்பது, அடுத்த கொஞ்சம் முன்னேறி விட்டா அவனை எப்படி மட்டம் தட்டுவது, இப்படித்தான் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர நாம எப்படி வாழணும், எவ்வாறு தொழ வேணும் என்ற சிந்தனை எங்களிடத்தில் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய வீட்டில் நம்மிடத்திலும் தொழுகை இல்லை, நம்முடைய மனைவிடத்திலும் தொழுகை இல்லை, நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் தொழுகை இல்லை.
அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வீட்டுகளிலே குர்ஆன் ஓதுதல் கூட கிடையாது. குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் இல்லை. எங்களுடைய வீடுகளிலே அன்று கலிமா சொல்லித்தான் அமுதூட்டினார்கள். இன்று சினிமா கவிதைகளை சொல்லி அமுதூட்டப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டம் தான் நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய வழிமுறை நம்மிடத்தில் இல்லை. இஸ்லாத்திற்கு அன்று போராட்ட சோழர்கள் சஹாபாக்கள் இஸ்லாத்தினுடைய எழுச்சியை பெற்றுக் கொண்டார்கள். அதே போன்றுதான் இன்று பலஸ்தீனத்தில் உள்ள மக்கள் தங்கள் உயிருக்காக, உடைமைக்காக, பொருளாதாரத்துக்கு போராடவில்லை. இந்த இஸ்லாமிய கொடி எழுச்சி பெற வேண்டும், தங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்குகின்ற ஆலயம் பைத்துல் முகத்தஸ் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் போராடுகின்றார்கள். இஸ்லாத்திற்காக வேண்டி இருக்கக்கூடிய நாங்கள் இஸ்லாத்திலிருந்து ஒரு இஸ்லாம் அல்லாதவர்களை இஸ்லாத்திற்கு உள்வாங்கி இருக்கிறோமா? கிடையவே கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த தோழர்கள் இங்கு முன்னூற்றி பதிமூணு தோழர்கள் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இந்த இடத்திலே ரமலான் பிறை பதினேழிலே மாபெரும் யுத்தம். அந்த யுத்தத்தை பேர் தான் பத்ர் யுத்தம். அந்த யுத்தத்தை அந்த கலந்து கொண்ட சஹாபாக்கள் ஒரு சஹாபி கூட எனக்கு ஒன்னா வரமாட்டேன் என்று சொல்லவில்லை. எல்லாரும் போரிட்டார்கள், எல்லோரும் போரிட்டார்கள். அந்த போராட்ட களத்திலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அன்று இரவு ரசூலுல்லாஹ் இரவு முழுக்க முழுக்க அழுது துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த முன்னூற்றி பதிமூணு தோழர்களும் ஆயிரக்கணக்கான இந்த காவி எதிரிகளுக்கு மத்தியிலே போராடுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இவர்கள் மிகைக்கப்பட்டு அவர்கள் எதிரிகள் வெற்றி பெற்று விட்டால் இந்த இஸ்லாம் அழிந்துவிடும் யா அல்லாஹ், இஸ்லாம் அழிந்துவிடும் யா அல்லாஹ், நீ உதவி செய்ய அல்லாஹ் என்று இரவு முழுக்க ரசூலுல்லாஹ் அழுதார்கள். அன்பார்ந்தவர்கள், அவர்கள் கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். சஹாபாக்களுக்கு சிறிய தூக்கம் ஏற்பட்டது, அதனால் சிலருக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டது. அதை போக்க மழையை பொழிவித்தான். அந்த மழை பொழிந்ததன் காரணத்தால் எல்லோரும் குளித்தார்கள். அந்த நீரில் சிலது தேங்கிக் கொண்டது, அது பரக்கத்துக்குரியதாக மாறிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அற்புதம் அங்கு நடந்தது. பெருமானாருடைய அந்த துஆ இன்னும் ஒன்றை ஏற்படுத்தியது. எதிரிகள் ஆயிரக்கணக்கானவர்கள், முன்னூற்றி பதிமூணு தோழர்களும் அவருடைய யுத்தம் செய்கின்ற பொழுது எதிரிடத்தில் ஏராளமான வாட்கள், அம்புகள், ஆயுதங்கள், குதிரைகள், ஒட்டகங்கள் இருந்தது. தோழரிடத்தில் எழுபது ஒட்டகங்கள் தான் இருந்தது, இரண்டு குதிரைகள் தான் இருந்தது, சிறு வாட்கள் தான் இருந்தது, சில கவசங்கள் தான் இருந்தது. ஆனால் யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டது. எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது? மலக்கு மலர் உதவி கிடைத்தது. அணி அணியாக வரிசை வரிசையாக மலக்குமார்கள் இறங்கி இஸ்லாமியர்களுக்கு உதவி ஒத்தாசை செய்தார்கள். அதனால் வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றி எமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற நல்ல அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றால் எந்த சந்தர்ப்பத்திலும் எமக்கு அல்லாஹ் உதவி செய்வான். இன்று நாம் என்னதான் தொழுது துஆ கேட்டாலும், என்னதான் நோம்பு நோற்று கேட்டாலும், என்னதான் சதக்கா சகா கொடுத்து தோல்வி கேட்டாலும் எங்களுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுவது சற்று தாமதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் நிராசையாகிவிடக் கூடாது. அல்லாஹ் எங்களுடைய துஆவை கபூல் செய்வான்.
இருந்தாலும் நாம் நாம இருந்து கொண்டிருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அடிக்கின்ற அனல் காத்தை பார்த்தீர்களா? எப்படி அனல் காத்து அடிக்கிறது, வெயில் சுட்டரித்துக் கொண்டிருக்கிறது. அப்படியான அனல் காற்றை விட வேகமான அனல் காற்று அன்று வீசியது, வெயில் சுட்டரித்தது. அந்த தோழர்கள் போரிட்டார்கள். அதனால அல்லாஹ் சொன்னான், இந்த தோழர்களை பார்த்து நீங்கள் கொல்லப்பட்டவர்களை சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், நாங்கள் உணவளிக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அது மட்டுமில்ல, இந்த தோழர்கள் செய்த தவறுகளை கண்டும் காணாமல் அல்லாஹ் விட்டு விடுகின்றான். நபிகள் நாயகம் அவர்கள் இந்த தோழர்களை மன்னித்து விட்டார்கள் சில தவறுகள் செய்திருந்த போதிலும். காரணம், அல்லாஹ்வுக்காக இவர்கள் போரிட்டவர்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள். எனவே அன்பு, நேசம், கருணை அனைத்தையும் பெற்ற இந்த பத்ர் சஹாபாக்களுடைய இடத்திற்கு நாமளும் வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே தான் எதிரிகள் கொல்லப்பட்டார்கள். அபுஜஹில், அதே போன்று அபுல போன்றெல்லாம் கொல்லப்பட்டு அந்த கிணத்துல கொண்டு போடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய இஸ்லாமிய தோழ சஹாபாக்கள் அடங்கப்பட்டு இங்கே போடப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த கிணத்துல போடப்பட்டவர்களை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் எல்லாம் உங்களுடைய கடவுள்கள் உங்களுக்கு உதவி செய்தார்களா? நீங்க யார் யாரையெல்லாம் கடவுள் என்றீர்களே, அந்த கடவுள் எல்லாம் உங்களுக்கு உதவிக்கு வந்ததா என்று கேட்ட பொழுதோ சில சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லுதா, அவங்க செத்து போயிட்டாங்களே, அவங்க எப்படி பேசுவாங்கன்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க பேச மாட்டாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க, ஆனா கேட்பாங்க என்று சொன்னாங்க. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தை பார்த்து இதன் மூலம் பெறக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? நாங்கள் கேட்ட கலிமா, எங்களுடைய தாய் தகப்பன் சொன்ன கலிமா, அது நம்முடைய அடிப்படை வாழையாடிய வாழையாடியா வந்த இஸ்லாம் அது நமக்குள்ள இருக்குது. அதனால இஸ்லாத்தை பற்றி சரியான கண்ணியம், சரியான கௌரவம், சரியான சங்கை, சரியான ஒரு மரியாதை நம்மிடத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நேசம் கொண்டு அவர் சொன்னதை செய்ததினால் இந்த இஸ்லாம் வெற்றி பெற்றது. எனவே தோழர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ, ரசூலுல்லாஹ் எப்படி வாழச் சொன்னார்களோ, அந்த அடிப்படை எமது வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்திருக்கிறான், அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் இருக்கும் காலகட்டத்தில் நம்முடைய வார்த்தை பிரியங்களை நல்லதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். விபச்சாரத்திலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். வட்டியிலிருந்து தூரமாகிக் கொள்ள வேண்டும். மதுவிலிருந்து தூரமாக வேண்டும். மாதுவுடைய சிந்தனைகள் அறமான முறை சிந்திப்பதை விட்டும் தூரமாக வேண்டும். அடுத்தவனுக்கு அநீதி இழைப்பதை விட்டும் தூரமாக வேண்டும். பிறரை நேசிக்க வேண்டும். நம்மை போன்று பிறரை நேசிக்க வேண்டும். அடுத்தவனின் சொத்தை நாங்கள் ஆட்டை போட்டு விடக்கூடாது. அடுத்தவனுக்கு அநீதி இழைத்து விடக்கூடாது. ஹராமான பார்வை பார்க்க விடக்கூடாது. இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். நல்ல சிந்தனைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஹலாலான முறையில் உழைத்து உண்ண வேண்டும். நல்ல செயல்களை செய்து கொள்ள வேண்டும். சிறந்த சிறந்த முறை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். தொழுகையை பேணுதலால் தானும் தொழுது மனைவி மக்களையும் தொழச் சொல்ல வேண்டும். நான் நோன்புகளை நோக்க வேண்டும். சுன்னத்தான நோன்புகளை நோக்க வேண்டும். தர்மங்கள் தானங்கள் செய்ய வேண்டும். வசதியும் வாய்ப்பையும் ஹஜ்ஜுக்கு செய்ய வேண்டும். எல்லா மக்களை நேசிக்க வேண்டும். எல்லார் மீதும் அன்பு காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட தன்மையோடு எமது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் வெற்றி பெறலாம் என்ற சிந்தனையை நமக்கு உருவாக்கி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இருக்கும் காலமெல்லாம் நல்ல மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. யா அல்லாஹ்.
எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பிழைகளை பொறுத்தருள்வாயாக. இரக்கமுள்ள நாயனே, இந்த சஹாபாக்கள் உனக்காக போரிட்டு இந்த இஸ்லாமிய கொடியை தலைநிமிரச் செய்து விட்டார்களே, அவர்கள் அந்த ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அடிப்படையில் வாழ்ந்தவர்கள். அந்த ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வாழ்க்கை முறைகளை பின்பற்றி நடப்பதற்கு எங்களுக்கும் அருள் செய்வாயாக. எங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை கற்றுத்தந்த ஆசான்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களோடு இருக்கக்கூடிய எங்களுடைய இணைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய துணைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. பிள்ளைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. வெளிநாடுகளில் தொழிலுக்கு சென்று கஷ்டப்பட்டு தொழில் செய்து கொண்டிருக்கிற அந்த மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே, எல்லா மக்களுக்கும் கல்வி வளத்தை கொடுப்பாயாக, ஞாபக சக்தியை கொடுப்பாயாக, சரீர சுகத்தை கொடுப்பாயாக, ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, நிம்மதியான ராகத்தான வாழ்க்கையை தருவாயாக. நாங்கள் செய்த உம்ராக்களை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் செய்த தவாபை ஏற்றுக்கொள்வாயாக, சையை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் செய்கின்ற தர்மங்களை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் தொழுகின்ற தொழுகைகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், ஹராமான பார்வை, ஹராமான சிந்தனை, ஹராமான எண்ணங்கள், ஹராமான செயல்கள் அனைத்து விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மான், எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் துஆ செய்ய சொன்னாரோ அவங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிற நோய்களை குணப்படுத்துவாயாக. யாரெல்லாம் கடனாளிகளாக இருக்கிற கடன்களை நிவர்த்தி செய்வாயாக. யாரெல்லாம் கஷ்டத்தோட கஷ்டங்களை போக்கிடுவாயாக. யாரெல்லாம் வீடு மனை இல்லாமல் இருக்கிற வீடு மனைகளை இடக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், திருமணம் இல்லாதவர்களுக்கு சாலியான ஆண் பெண்களை ஒரு திருமணம் செய்து வைப்பாயாக. திருமணம் முடித்தும் குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீன், தொழில் இல்லாத மக்களுக்கு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் நாங்கள் ரசூலுல்லாஹ் நல்லதாக இருந்து கேட்டார்கள் எல்லாம் அனைத்து எங்களுக்கு நிறைவேற்றி தருவாயாக. எதிலிருந்து பாதுகாப்பு பெற்றார்களோ அதிலிருந்து எங்களையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். எங்களுடைய பிரதேச மக்களுக்கு சிறந்த தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக, சிறந்த ஆட்சியை கொடுப்பாயாக, சிறந்த அதிகாரங்களை கொடுப்பாயாக. இஸ்லாமியர் மீது இரக்கம் காட்டக்கூடிய தலைமைத்துவங்களை உருவாக்கி தருவாயாக. சிறந்த அமைதி, சிறந்த நிர்வாகங்களை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஊருக்கு பிரதேசத்துக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மக்களை உருவாக்கி கொடுப்பாயாக. அதன் மூலம் மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய நல்ல தலைமைத்துவங்களை உருவாக்கி தருவாயாக. பிரதேசவாதம், மதவாதம், இனவாதம், ஊர்வாதம் இவை எல்லாவற்றையும் களைந்து கலிமாச்சன ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒற்றுமையா வாழ்வதற்கு நீ அருள் செய்வாயாக. விசேடமாக பலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வாயாக. அந்த மக்களுடைய சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பாயாக. உன்னுடைய இல்லத்தை மீட்டுக் கொடுப்பாயாக. இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய பிரார்த்தனை நீ அங்கீகரிப்பாயாக. யாழுடைய உன்னுடைய அருளையும் ரஹ்மத்தையும் மௌபுரத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வாஹிரு ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரில் சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, இதுதான் அந்த இடமா, இதான் பத்ர் களம் யுத்தம் நடந்த இடமா இந்த இடத்துல. இப்ப வாங்க, நாம இந்த பத்ர் யுத்தம் இதுக்குள்ளதான் இந்த சத்தங்களை கேட்க சொல்லுவாங்க, வழக்கு கட்டிக்கிறாங்க. பத்ர் சஹாபாக்களுடைய பேர், இதுல கொல்லப்பட்ட பதிமூணு சஹாபாக்கள் பேர் வாங்க பார்ப்போம். பதினொன்று சஹாபாக்கள் பேர் இருக்கு, வாங்க அப்படியே வாங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே வாங்க. இல்ல அப்படி வாங்க, எல்லாரும் வாங்க, அப்படி வாங்க. இந்த இருக்கு வாங்க, அப்படியே வாங்க, எல்லாரும் வாங்க, அப்படி வாங்க, வாங்கம்மா வாங்கம்மா, அப்படி வாங்க, வாங்க, அப்படி குயிக்கா வாங்க, அப்படி வாங்க. ஸ்ரீதேவியால் இதுதான் பத்ர் சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள். அந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களும் கலந்து கொண்டு அதிலே கொல்லப்பட்ட சஹாபாக்களுடைய பெயரை எழுதியிருக்கிறாங்க. அங்க பாருங்க, அல்லாஹு தாலா பத்ருல உங்களுக்கு திட்டம் உதவி செஞ்சிருக்கின்றான். நிராகரிப்பாளர்களை அவன் அல்லாஹ் இழிவாக்கி விட்டான். இதில் கலந்து கொண்ட சஹாபாக்களோட பேர் எழுதியிருக்கான். அஸ்மா அஸ்வத் பத்ர், உமைர் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொல்லுங்க, சபுவான் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு, துசிமாலைன் இப்னு அப்துல் அம்ர் ரலியல்லாஹு, மஅஜ் இப்னு சாலிஹ் ரலியல்லாஹு, ஆகில் இப்னு புகைர் ரலியல்லாஹு, உபைதா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு, சஅத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு, முபஷிர் இப்னு அப்துல் மன்சீர் ரலியல்லாஹு தஆலா, ஹாரிஸா இப்னு ஷுராக்கா ரலியல்லாஹு, ராபி இப்னு முஅல்லா ரலியல்லாஹு தஆலா, உமைர் இப்னு ஹமாம் ரலியல்லாஹு, யஸீத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா, முஅபித் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா, அவுப் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹும் ஜமீயா. இந்த தோழர்கள் தான் இதுல கொல்லப்பட்டார்கள். இவர்களை தான் அல்லாஹ் சொன்னா, இவர்களை கொல்லப்பட்டன்னு சொல்லாதீங்க, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, நாங்க ரிசுக்கு வழங்குறோம்னு அல்லாஹ் சொல்லி தருகின்றான் இந்த சஹாபாக்கள். அதனாலதான் சில இடங்களில் பத்ர் சஹாபாக்களுடைய நினைவாக நிகழ்வுகளை நடத்துவார்கள், நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள் இந்த தோழர் இஸ்லாத்தினுடைய. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நம்மளையும் அல்லாஹ் தாலா வரவழைச்சு இதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கான். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். வாங்க இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் வாங்க. ஏறுங்க மகள், ஏறுங்க ஏறுங்க. அடுத்த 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 இடம் கொண்டு காட்டுறேன், ஏறுங்க. பள்ளிவாசல போங்க, ஏறுங்க, டக்குனா ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க, ஏறுங்க, குயிக்கா ஏறுங்க. லுகருடைய ரெண்டு ரக்காயத்தையும் லுகருடைய நான்கு ரக்காயத்தை ரெண்டா சுருக்கி தொடங்க, அசுரை நான்கு ரெண்டா சுருக்கி தொடங்க. ஏறுங்க இன்ஷா அல்லாஹ், ஏறுங்க. பதில் வைக்கக்கூடிய பேரிச்சம்பழ தோட்டங்கள்.